செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் மாமல்லபுரம் சாலையில் உள்ள பண்டிதமேடு பகுதியில் நேற்று மாடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்பிவிட்டு சாலை ஓரத்தில் அமர்ந்திருந்த ஆந்தாயி, விஜயா, லோகம்மாள், கௌரி, யசோதா ஆகிய 5 பெண்கள் மீது அதிவேகமாக வந்த ஸ்கோடா என்ற காரில் பையனூரில் இயங்கி வரும் சாய் பல்கலைக்கழகத்தில் பயின்று வரும் மாணவர்கள் தாறுமாறாக ஓட்டி வந்த கார் மோதி சாலை ஓரத்தில் அமர்ந்திருந்த 5 பெண்கள் மீது ஏறி விபத்துக்குள்ளாகி 5 பெண்களும் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்தவரின் உடல்களை உடற்கூறு ஆய்வுக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உடற்கூறு ஆய்வு முடிந்த நிலையில் தனித்தனி ஆம்புலன்ஸ் மூலம் உடல்களை எடுத்து வரப்பட்டு குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் திருப்போரூர் அதிமுக வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தையூர் S.Kuraval அவர்கள் இந்த கோர விபத்தில் உயிரிழந்த 5 பெண்களின் உடல்களுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்து அவர்களின் குடும்பத்தினரையும் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி தனது சொந்த நிதியில் ஒரு குடும்பத்திற்கு தலா 10,000 ரூபாய் என 5 குடும்பங்களுக்கு காசோலை வழங்கினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal online சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.